முத நம்முடைய கழகத் தலைவர் முதலமைச்சர் அவர்கள் இப்போது நிருபரில் பார்த்துப்பாங்க நீங்களும் அவங்க நிருபர்கள் கேட்ட கல்விலாம் கட்டுறீங்க நாளைக்கு வந்து இன்றைக்கி நாளைக்கு கா ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறோம் நாளை மறுநாள் மூணாம் தேதியிலிருந்து உட்பினர் சேர்க்கறது ஆரம்பிக்கிறான் உட்பினர் சேர்க்கறது ஆரம்பிக்கிறது மண் வந்து அவரே சொன்னாரே மண்மொழி மற்றும் மானம் காப்பதற்காக ஓரணியில் தமிழ்நாடு என்ற அளவில் அந்த தலைப்பிட்டு தான் உட்பினர் சேர்க்க போகிறோம் அப்படி உறுப்பினர் சேர்க்க போகிற இடத்துல ஒவ்வொரு வீட்டுக்கு போகும்போது விருப்பப்பட்டால் அவங்க உறுப்பினர் சேரலாம் இல்லைனா வேண்டியதில்லை அவங்க விருப்பப்படலன்னா அது சேர்க்க வேணான்னு சொல்லிட்டார் ஆனால் அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை எவ்வாறு வஞ்சிக்கிறது உள்ள நிதி தரவில்லை ஜல்ஜீவன் திட்டத்துக்குரிய நிதி தரவில்லை நூறு நாள் வேலை திட்டத்துக்கு தாமதமாக தருகிறது அதே மாதிரி வீடு கட்ட திட்டங்கிறதுக்கும் பணம் தரவில்லை இதையெல்லாம் எடுத்து சொல்லி அவர்களுக்கு இந்த நாட்டை எப்படியாவது வஞ்சிக்கிறதை பற்றி எடுத்து மக்களிடம் சொல்லி அவர்கள் தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் விருப்பப்பட்டால் சேர்க்கலாம் விருப்பப்படலான்னா விட்டுடலாம் அது மாதிரி பார்த்திங்கன்னா நீட் தேர்வுகளுக்கு நமது மதுரையில் இருக்கிற அந்த இடத்த கூட அவங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க இப்போ ம முதல் வந்து அவங்க நம்ம பழமையான ந நகரம் தமிழ்நாடு என்பதை தமிழர்கள் என்பதை அதை கூட அவங்க ஏற்றுக்கலாம் அதுக்கெல்லாம் திருப்பி திருப்பி அவங்க கடிதம் எழுதுகிறாங்க ஒரு மாசிச உணர்வோடு மற்ற மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா பீகார் உத்தரப்பிரதேஷ்லாம் பார்த்திங்கன்னா இந்தியை மட்டுமே பாக்கி பாக்கியெல்லாம் கற்றுக்க கூடாதுன்னு சொன்னாங்க இப்போ நம்ம இருமொழி கொள்கையை வச்சுருக்கோம் இன்றைக்கி நேற்று பார்த்தா மகாராஷ்டிராவில் பாஜக முதல்வரே சொல்லிட்டார் எங்களில் வந்து ஹிந்தி வேண்டியதில்லை நாங்கள் இருமொழி கொள்கைக்கு வந்துடுறோம் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறார் எனவே இந்தி திணிப்பு ஒரு பக்கம் நமக்கு வர வேண்டிய சலுகைகளை தராமல் ஒரு பக்கம் எப்படியும் பா அந்த பாசிச அதை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக ஒன்றிய அரசு பல முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறது அதை மக்களிடம் விளக்க வேண்டும் விளக்கிவிட்டு ஓரணியில் தமிழ்நாடு என்ற அளவில் இதை நம் உறுப்பினர் இல்லை என்று சொன்னாலும் கூட ஒன்றிய அரசு வஞ்சிப்பதை மக்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் இந்த நாளை மூன்றாம் தேதியிலிருந்து அந்த பயணத்தை தொடங்குகிறோம் எனவே ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரும் அதே போல் மாவட்ட கழக செயலாளர்கள் அமைச்சர்கள் எல்லாம் ஒவ்வொரு இடமா அவங்கவுங்க பகுதியில் அவங்கவுங்க போய் சேர்க்க போகிறோம் இது இது இதுதான் இது இங்கே இருக்கிறது கீழடியிலாம் சொன்ன மாதிரி கீழடியில் அவங்க ஏற்றுக்கலாம் இப்போ பார்த்தா பொருணை வந்துடுச்சு திருநெல்வேலியில் பொருணை கட்டி முடிக்க போகிறாங்க அந்த ஏரியாவில் தூத்துக்குடியில் இருக்கிற பகுதியிலேருந்து தமிழ்நாடு பண்டைய நாகரிகம் என்பது நேற்று முன்தினம் பத்திரிகையிலே பார்த்துருக்கலாம் அந்த மண்ட வச்சு அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னால் தமிழர்கள் எப்படி இருக்கிறாரெல்லாம் வந்திருக்கு அதை கூட அவங்களால் ஏற்றுக்க முடியல இதையெல்லாம் மக்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் இந்த தொடர் பயணத்தை திராவிட முன்னேற்ற கழகம் கையில் எடுத்திருக்கிறது வேறு ஏதாவது கேட்டால் நான் சொல்கிறேன் இலக்கு வந்து ஒரு ஒரு அவங்க தமிழ் அரசு சொல் நம்முடைய கலைஞர் தலைவர் சொல்லியிருப்பது முப்பது சதவீதம் சேர்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கார் உதாரணத்துக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் வாக்குகள் ஒரு தொகுதியில் இருக்குமானால் முப்பது சதவீதம் என்று அதை சேர்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம்ங்கும்போது பதிவாக வருது ரெண்டு லட்சம் தான் பதிவாகும் இருக்கிறவங்க இறந்தவங்க தகுதி மாறி போனவங்கெல்லாம் அதில் முப்பது சதவீதம் என்ன கணக்கு வரும்னா ஒரு ரெண்டு கோடி மக்களுக்கு மேலாக ஊற்று சேர்ப்பது தான் இலக்காக வைத்து செல்வது ஒரு ஒரு கோடிக்கு மேலே இருக்காங்க முழுசாக கணக்கு தெரியல ஆனால் ஒரு கோடிக்கு மேலே இருக்காங்க மேற்கொண்டு கேட்குறோம் போன தடவை ரெண்டு மேற்கொண்டு ரெண்டு கோடி இல்லை மொத்தத்தில் ஆறு கோடி வாக்காளர் இருக்காங்க ஆறரை கோடி வாக்காளரில் முப்பது சதவீதம்னா ஒரு கோடி எண்பது லட்சம் ரெண்டு கோடி திருச்சி மாவட்டத்தில் ஒம்பது தொகுதி இருக்குது இருபத்தி நாலு லட்சம் ஓட்டு இருக்கு அது அதை கணக்கு முப்பது சதவீதம் சேர்க்கறதுக்காக முன்னெடுக்கிறோம் ஒரு சில இடங்களில் கூட இருக்கும் குறைச்சி இருக்குது ஆனால் ஒட்டு மொத்தமாக மாவட்டத்தில் நம்ம அதை போ பார்க்குறோம் புதுசாக கட்சியாக இருக்கிறவர் நாங்கள் ஐம்பது லட்சம் சேப்போம்னு சொன்னால் யார் நம்புவா அவங்க வந்து அவங்க ரெண்டு கோடி சேர்க்கிறேன்னு சொல்வார் எழுபத்தஞ்சி வருஷமான கட்சி நூறு வருஷமான காங்கிரஸ் கட்சி இருக்குது இருக்கிற எங்கள் கூட்டணியில் இருக்கிற அவர் நம்ம திருமாவளவன் போன்றவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் நூறு வருஷத்துக்கு பழமையான கட்சி அவங்களுடைய கொள்கை தெரியும் மக்களுக்கு தெரியும் அவங்க எப்படி எங்கு பாருங்கன்னு தெரியும் நாங்கள் சொல்கிறோம் இது வந்து முப்பது சதவீதம் வாக்குன்னா மொத்தம் ஆறரை கோடி வாக்காளர்கள் முப்பது சதவீதம் என்று திரா திராவிட முன்னேற்ற கழக தலைவர் சொல்லியிருந்தார் எனவே அவர் சொல்வது அது அவருடைய எண்ணம் அது செய்கிறோம் வேற ஒன்று சொல்லுங்கள் அது அவருக்கு வந்து நான் என்ன சொல்கிறது அவர் வந்து சுடப்பட்டதே தெரியாது நான் டிவியை பார்த்தா தெரிஞ்சுக்கேன்னு சொன்ன முதலமைச்சர் இப்போ அவர் அன்றைக்கி அந்த நடந்த பிரச்சனைக்கு உடனடியாக ஆறு பேரையும் போலீஸை கைது பண்ணியிருக்காங்க எஸ்பியை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க நடவடிக்கை முழுசாக எடுத்துருக்குறாங்க சார் அந்த விவகாரத்தில் இப்போ வந்து காவலர்கள் அந்த நபரை தாக்குதலையே உரிய உரிய நடவடிக்கை எடுத்தால் அதான் முதலமைச்சர் இப்போ கேட்டாங்களே தலைவரே கேட்டாங்க நாங்கள் நடவடிக்கை எடுத்துட்டோம் மேலே நாங்கள் அது யார் இருந்தாலும் கண்டிப்பாக சொல்லிட்டு சொல்லிட்டு இல்லைங்க நீங்கள் அதை முழுசாக எங்களுக்கு தெரிஞ்சதை விட உங்களுக்கு தெரிஞ்சதை விட அவருக்கு நேராக எல்லாம் தெரியும் நீங்கள் அவருக்கு வாய்ப்பு அதிகம் ஏன்னா அங்கங்கே போலீஸ் இருக்காங்க அவங்க சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அதை பார்த்தா முதலமைச்சர் சொல்கிறாரு நடவடிக்கை எடுத்துருக்காரு போலீஸை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க எஸ்பியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காத்துப்போர் பட்டியலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க எல்லாமே நடவடிக்கை எடுத்துருக்காங்க நடவடிக்கை எடுத்ததுனால் தானே பிரச்சனை அப்படி சொல்லுதெல்லாம் அவர் எப்படி அவரோட யார் கூட்டணி சேர்வாரு நீங்கள் வந்து அவர் வந்து என்ன சொல்றாரு நிறையா நாங்கள் வருவோம் எங்களுக்கு பெரிய கூட்டணி அமைப்போம்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு பெரிய அதிமுக சொல்றது இருந்து என்ன சொல்றாரு பெரிய கூட்டணி அமைப்போம் திமுக கூட்டணியிலேருந்து நாங்கள் இருக்கோம்ன்ற மாதிரி சொல்கிறார் திமுக கூட்டணியில் புறவு ஏற்பட்டுக்கிற மாதிரிலாம் தான் நேற்று தான் வைகே செல்வன் பேசுகிறார் ஆனால் கூட்டணி உறுதியாக இருக்கிற கூட்டணி திமுக கூட்டணி மட்டும்தான் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் இதில் வந்து யாரும் எந்த விதமான நான் இது ஒன்று ஒன்று கேட்குறாங்க கேட்குற தலைவர் பேர் சொல்லியிருக்கார் தேர்தல் நேரத்தில் வரும் பேசி தீர்த்துக்கொள்வோன்னு சொல்லியிருக்காரு ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க முதல் நாள் கூட்டணி சேரும்போது அதிமுக தலைமையில் கூட்டணின்னு அறிவித்தாங்க சென்னையில் மதுரையில் வந்து அந்த உள்துறை அமைச்சர் பேசுகிற போது கூட்டணி என்டிஏ கூட்டணி ஆட்சிதான் சொல்கிறார் என்ன அவர் பதில் இது வரைக்கும் அவர் பதில் எதிர்கட்சி தலைவர் தான் பதில் சொல்லிய

முதல்வர் வேட்பாளர் தளபதி தாங்க என்ன புதுசாக கேட்குறீங்க தளபதி தான் முதல்வர் ஆ ஏ வேணாங்க வேணாங்க எங்கள் கட்சிக்கு விருப்பப்பட்டு வந்தால் இணைத்துக் கொள்வோம் அதுக்கு ஒன்றும் மாற்றம் இல்லை உறுதியாக இணைச்சுக்குவோம் விருப்பப்பட்டு வரணும் அதில் அதில் நாங்களாம் போய் யாரையும் கொடுத்தோம் கேட்கல அவங்களாம் வந்தாங்கன்னா நிச்சயம் உறுத்தி அதை எடுத்துக்குவோம் அதுல என்ன உறுப்பினர் சேர்க்கை இல்லை மத்திய அரசுக்கு எதிரான விஷயங்கள் பல விஷயங்கள் சொன்னீங்க பட் ஆனால் லோக்கலில் அவங்கவுங்களுக்கு நிறைய இஸ்யூஸ் இருக்கும் சொல்லுவாங்க இருக்கிற பல விஷயங்கள் அதை வந்து நம்ம கட்சி நிர்வாகிகள் என்ன மாதிரி சொல்லி அவங்களை உறுப்பினர்களாக சேர்க்கப்படும் வருவாங்க லோக்கலில் என்ன மாதிரி சாலஞ்சிஸ்லாம் நிற்கிறேன் கடையில நிற்கிறேன் லோக்கலில் அவங்களுடைய சொந்த கிரீவன்சஸ் இருக்கா ஒரு ஒரு வீட்டில் போய் கேட்குறோம் அவங்களுக்கு ஒரு ஏதாவது காரியங்கள் இந்த அரசு சார்பாக எடுத்து சொல்லி அதை நடைபெறாமல் இருக்கலாம் தாமதப்பட்டு கூட இருக்கலாம் சட்டப்படி நடக்கும்னா அதை முடிச்சு கொடுக்கறதுக்குள்ளே ஏற்பாடு பண்ணுவோம் நடக்க முடியாத நாங்களே என்ன பண்ண முடியும் சட்டப்படி ஒரு பட்டாவே கேட்குறாருன்னு வச்சிங்களேன் பட்டா கொடுக்க தகுதியான இடம் இருந்தால் தான் பட்டா கொடுக்க முடியும் ஓடத்தர் புறம்போக்கு ஓடை போக்கு களத்து புறம்போக்கு கா ஆற்றுப்புறம்போக்கு அப்படி இருக்கிற நிலம் அதே மாதிரி இப்போ திருச்சியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நிலம் யா ஓட்டு பேரில் இருக்குது ஆனால் அவர் எங்கேயுமே இல்லை அந்த ஊரில் அந்த இடத்துல ஐம்பது வருஷம் நூறு வருஷம் இருக்காங்க அவங்க பட்டா கேட்குறாங்க நிலம் யார் உரிமையாக அரசாங்கத்து நிலமாக இருந்தால் உடனே கொடுத்துருவான் அரசாங்கம் நிலம் தனியார் நிலங்கும் போது எப்படி அதை வந்து அறிவிக்கப்படாத ஒரு இதாக அறிவித்து அதுக்கு ஒரு டைம் கொடுத்து அதை கொடுக்க முடியும் அது மாதிரி கிரீவன்சஸ் இருக்கலாம் கிரீவன்சஸ் இருக்க நிறைவேற்றப்படைய கிரீவன்சஸ் தான் இருந்தால் உறுதியாக செய்வோம் சார் நாங்கள் அதெல்லாம் சமாளித்தோம் சார் நாற்பது வருஷம் ஆச்சு நீங்கள் வந்து அதெல்லாம் ஒரு பத்த எங்கள் அண்ணன் தம்பி தான் ஒருத்தவங்க திட்டுவான் ஒருத்தன் வாழ்த்துவான் நான் கேட்டுவான் ஏற்கனவே சொன்னீங்க ஒருத்தர் உங்களை பற்றி இப்படி பேசுகிறாருன்னு அவர் அப்படி பேசுனா தான் அவர் அந்த கட்சியில் இருக்க முடியாது எங்களோட இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நாங்கள் பேசி தீர்த்துக்கணும் அதிலெலாம் உங்களுக்கு பிரச்சனை அது எனக்கு எட்டி வயசுலாம் சண்டை இதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படிலாம் இருக்காது அது மாதிரிலாம் இருக்கு அது இருந்தாலும் கண்டிக்கத்தக்கது அதெல்லாம் யார் இருந்தாலும் கண்டிக்கத்தக்கது எதுவுமே தலைமை இருக்குது மாவட்ட கழகம் இருக்கு என்றால் தீர்க்க முடியலான தலைமை இருக்குது தீர்க்க முடியும் தவிர வன்முறைகிறது சாத்தியமில்லாத விஷயம் ஆட்சிக்கு வர ஆட்சிக்கு வந்தால் அப்படின்னு சொல்லி தான் இப்போ வரைக்கும் அப்படியே தான் சார் தேசிய ஜனநாயக கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி மட்டும் ராஜீவ்காந்தி தலைமையில் அமைந்திருக்குமானால் முதல் எடுத்தவுடனே அது தீர்க்கப்பட்டு ஒன்றியத்திலே மாறுபட்ட அரசு ஏற்கனவே இருந்த அரசு வந்து விட்ட காரணத்தால் அந்த தே அதால் தீர்க்க முடியவில்லை என்று முதலமைச்சரே சொல்லியிருக்கிறார் ஆனால் இன்னும் எங்களுடைய கோரிக்கை அப்படியே இருக்கிறது மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்படுமானால் உறுதியாக தமிழ்நாட்டில் நீட் தேர்வு இருக்காது எங்களுடைய சாதகமான ஆட்சி வருமானால் நீட் தேர்வு முதலே அதை தான் செய்வார் நேற்று தலைவர் சொல்லிட்டாங்களே நேற்று வந்து இனிமேல் புதிதாக டாஸ்மாக் கடை நாங்கள் திறக்கவில்லை என்று கோர்ட்லேயே சொல்லிட்டான் படிப்படியாக குறைக்கிறோன்னு தான் சொல்லியிருக்கான் இன்னைக்கு காலையில் பத்திரிகையில் பார்த்தேன் அதான் தெரியும் அதே மொதல் ஒருத்தரை எழுதி கொடுத்தான் அரங்காவலர் குழு போடு மொதல் எப்படி தான் நீதிமன்றத்தில் எடுத்த உடனே நான் அப்பெல்லாம் என்னென்னா அவர் பேர் எழுதி கொடுத்தா உடனே போட்டுருவான் அவர் பேர் ரெண்டு கொடுத்தா போட்டுருவான் இப்போ அவர் பேர் எந்த குற்ற வழக்கம் இருக்கக்கூடாது அப்படின்லாம் போய் ஒருத்தரை ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை இருந்து ஒன்று நீ போலீஸ்க்கு கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு விரைவில் போட்டு வந்து ஒரு செவன் ஒவந்த பீரியட் டைமில் டிஃபிகாக நடந்துகிட்டே இருக்குது நெக்ஸ்ட்டு ஒரு ஃபைவ் மர்ஸ் குடிச்சிட்டு போகிற ஒருத்தவங்க மட்டும் ஆனால் இந்த மாதிரி ஒரு சமயத்தில் நீங்கள் ஒரு மாதிரி பண்ணுறது உங்களுக்கே உங்களோட வேகத்தை குறைக்காத வேகத்தை எப்படி குறைக்க கூட கூட்டும்ல வேகத்தை குறைக்காது கூப்பிட்டு அப்போ நான் நான் இருக்கேன் நான் நான் தேர்தல் வந்தால் ரெண்டு மாதத்துக்கு முன்னால போய் மக்களை சந்திக்க போகிறோம் தெருவில் போகிறோங்கிறத மாற்றி பத்து மாதத்துக்கு முன்னாலே அவங்கவுங்க பகுதியில் போய் நேரடியாக மக்களை சந்திச்சுக்கிறோம் இது வந்து எங்களுடைய தேர்தல் பணி இந்த பணி மட்டும் ஒரு முப்பது சதவீதம் என்பதை குறியீடாக செய்து இதை மட்டும் செய்து விட்டால் நடைபெற இருக்கிற தேர்தலே எங்களுக்கு ஐம்பது சதவீத வேலையே முடிஞ்சு போகுது அது அது கூடுதல் தான் அவங்க தவிர எங்களுக்கு எதுவும் குறைச்சிருக்காது எவ்வளோ வேலை சுமை இருந்தாலும் இந்த பணியை நாங்கள் இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட் ஆஃப் இதை வந்து வந்து சொல்லி எதிர்ப்பு வந்து ரொம்ப அவங்களுக்கு தீனி போடுற மாதிரி ஒரு இல்லை அதில் ஒன்றும் தீனி எதிர்ப்பு எதிர்கட்சிக்கு எந்த தீனியும் போடல நாங்கள் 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 சொல்வது சார் அவங்க ஆட்சியில் இதை செய்யலை இதை சொல்கிறோம் அவங்க ஆட்சியில் செய்யலை நாங்கள் அஞ்சு வருஷத்தில் செஞ்சுருக்கோம் எங்களுடைய உலகத்தினுடைய சாதனையை சொல்கிறோம் ஆண்டு காலம் இன்னைக்கு காலையில் தலைவரே தலைவரே பேசுகிறேன் ஆண்டு காலம் நாங்கள் எங்கள் கூட்டணிகள் போது ஆட்சியில் இருந்தபோது தமிழ்நாட்டில் இருந்து என்னென்ன திட்டங்கள் ஒன்றிய அரசுலேருந்து வந்திருக்கிறது சொல்லிவிட்டு இந்த ஆட்சியில் எங்களுக்கு தேர் செய்யலை அப்படிங்கிறதான் சொல்லக்கூடாது எதிர்கட்சி பத்து வருஷம் இருந்தாங்க அவங்க செய்யாது நாங்க செஞ்சது நாங்க கூட்டணியில் இருந்த போது செஞ்சது இவங்க செய்யாது அதுதான் அது சொல்லி தாங்க நம்ம போய் கேட்க போகிறோம் அவங்க எங்களை மாற்றி கேட்கலாம் நாங்க அதை செய்துருக்குறோம் இதை செய்துருக்குதுன்னு சொன்னாங்க அது வந்து உட்காந்து வீட்டில் பேசுகிறது தான்னு இல்லை நான் எதுக்கு போராட்டம் வச்சுருக்காங்க பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு தலைவர் திறந்த வச்சுட்டார் ஏ ஆனுவல் மெயின்டனன்ஸ் காண்ட்ராக்ட்டு வந்து உடனேங்கிறது அதுக்கு வந்து அது ஒரு மாதம் டைம் கொடுக்குது அறிவித்து ஒரு மாதம் டைம் கொடுத்து அதுக்கப்புறம் ஃபைனான்சிலில் ஒத்துக்கணும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க எவ்வளோ ரூபாய் கொடுத்துருக்கங்கிறத நிதி துறையும் ஒரு கமிட்டி இருக்குது அந்த கமிட்டியில் நேற்று பேசிக்கணும் நேற்று பேசி முடிச்சோன்னே அதில் சில குறைபாடுகள் கேட்டாங்க அதை நிவர்த்தி பண்ணி இன்றைக்கி போகுது கா அந்த நிதித்துறையை இசை அளித்து விட்டதுன்னா ஒரே வாரத்தில் அந்த இது கடையெல்லாம் எல்லாம் கொடுத்துட்டு வேலை ஆரம்பிச்சுருவோம் அதில் ஒன்றும் மாற்றம் பஸ் ஸ்டாண்டே கட்டாமல் இருந்தாங்க அவங்க எங்களை பார்த்து இந்த துறக்கலன்னு தோணும் எப்படி நியாயமாக ஆக திருச்சிக்கு இதே மாதிரி வேற எதாவது கேட்டிருக்கான் இப்போ வந்து இப்போ நீங்கள் சீனிவாஸ் நகர் வயலூர் ரோடு இருக்குது பாருங்கள் வயலூர் ரோடு ஹெவி டிராஃபிக்காக அதனால் வந்து கோர்ட்லேருந்து நேராக அந்த அள்ளித்துறை வரை இருக்கிற அறுபது சாலையாக மாத்திரம் நூற்றி முப்பது கோடி ரூபாய் எஸ்டிமேட் போட்டாங்க அது எல்லாம் முடிஞ்சிடுச்சு அது வேலை ஆரம்பித்து போடுவோம் காவிரி பாலம் கூட இப்போ இந்த எவ்வளோ நிற்கும் போது முதலமைச்சர் கொடுத்துருக்கார் அது மாதிரி திருச்சிக்கு அந்த வேலையை செய்திருக்கோம் சித்தா கல்லூரி கேட்டுக்கா பல் மருத்துவக் கல்லூரி சித்தா கல்லூரியும் எங்களுக்கு திருச்சிக்கு வேணும் எங்களுக்கு கொடுத்தேன் ஒரு விஷயம் இதை சொல்லிட்டு இதை சொல்லிட்டு சித்தா கல்லூரி கேட்டிருக்கோம் பல் மருத்துவக் கல்லூரி கேட்டிருக்கோம் எனவே அரசனுடைய திட்டங்கள் இப்போ நூலகம் கொடுத்துருக்காரு கல்லூரி கேட்டான் துறையூரில் கொடுத்துருக்காரு இல்லாத கல்லூரி அரசு கல்லூரி இல்லாத ஒரே தொகுதி மனசல்லூர் மட்டும்தான் இருக்குது அதையும் கேட்டிருக்கான் எங்களுக்கு எல்லா தொகுதியிலும் அந்த கல்வி சம்பந்தப்பட்ட பணி அதே மாதிரி மாநகராட்சியினுடைய பள்ளிகள் இருக்க அதுக்கெல்லாம் புதிய கட்டிடங்கள் கட்டுவது ஏற்கனவே ரெண்டாயிரம் கோடி பணம் கொடுத்துருக்காரு எந்தெந்த இடத்துல ஸ்கூல் வேணுங்கிறதையும் கேட்டிருக்கோம் அதுதான் இப்போ கோர்ட்டுக்கு வந்து லால்குடியில் கோர்ட்டுக்கு இடம் கேட்டிருக்காங்க அதை கொடுத்துருக்கோம் ஸ்ரீரங்கத்தில் கோர்ட்டு கேட்டிருக்காங்க தொட்டியத்தில் கோர்ட்டுக்கு இடம் கேட்டிருக்காங்க மூணுமே இடம் கோர்ட்டு வந்து அது வந்து ட்ரஸ்ட் ட்ரஸ்ட்லேண்டு வேணான்ட்டாங்க கோர்ட்டில் இப்போ ஆறு ஏக்கர் ஒரு இடத்துல பார்த்துருக்கான் அது கவர்மெண்ட் லேண்டாக அது கொடுக்குறோம் எனவே அந்த கோர்ட்டு புழுந்திங்க அது மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இப்போ ஒரு லட்சம் வீடு கொடுத்தாங்க நமக்கு நாலாயிரம் ஊர் நாலாயிரத்து ஐநூறு ஊரு கொடுத்துருக்காங்க எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வீடு வேணும்னு கேட்டிருக்கேன் இப்போ ஐம்பத்தி நாலாயிரம் பட்டா கொடுத்துருக்கோம் இன்னும் வீடு வேணும்னு கேட்டிருக்கான் இப்போ குடிதண்ணீரை பொறுத்த வரைக்கும் லால் குடி முடிச்சுட்டோம் லால் முடிய போது தொக்கியம் வந்து ஏற்கனவே இருக்குதுரைவு வந்து முடித்து ஓப்பன் பண்ணிட்டோம் இப்படி மணிகண்டம் ஓப்பன் பண்ணிட்டோம் இப்போ மணிகண்டத்தில் இருபது எம்எல்ஏ தண்ணி இப்போ ஒரு வாரத்தில் கொடுக்க போகிறோம் ட்ரையல் ரன் போய்ட்டு இருக்குது ஆனால் குடிதண்ணீரும் சாலையும் தேவையான அரசு வேலை எல்லாம் கேட்டிருந்தோம் முதலமைச்சர் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க ஒரு தெரியும் மார்க்கெட்டு எண்ணூற்றி எண்பது கடை மார்க்கெட் வந்திருக்கு அந்த மார்க்கெட் முடிஞ்சோடன கள்ளிக்குடி மார்க்கெட்டை பற்றி நீண்ட காலமாக சொல்லிடுறாங்க கோர்ட்லேயும் சொல்லிடுறாங்க கள்ளிக்குடி மார்க்கெட்டை என்ன செய்யறது அது அரசாங்கம் அவங்க என்ன சொன்னாங்க அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது அது மாநகராட்சியில் ஒப்படைச்சோம்னா அதை வந்து எப்படி மாற்றுறது ஒரு கல்லூரி ஆரம்பிக்கலாமா அல்லது பெரிய அலுவலகங்கள் கொண்டு போகலாமா மார்க்கெட் ஆரம்பித்தா அந்த பஸ் ஸ்டாண்ட் ஆரம்பிச்சிச்சுன்னா கூட்டம் வந்துச்சுன்னா மார்க்கெட்டை அப்படியே கொடுத்துடும் அது மாதிரி எது தீர்க்க முடியாத பிரச்சனை இருக்குது அதை கேட்டு இருபத்தி நாலாயிரம் மூடி தலைவர் முடிவு எடுக்கணும் நாங்கள் நீங்கள் இப்போ எப்படி பத்திரிக்கை முதலாளி இருக்கும்போது நீங்க ஒரு ஆள் இருக்கிற மாதிரி முதலாளி எங்கே இருக்காரு நான் வந்து வேலை செய்கிற ஆளு தான் நான் அதை அப்புறத்தான் முடிவு எடுக்கணும் என்னமோ கேட்டீங்க திரும்பி நீங்கள் நேற்று அப்படி சொன்னாரு அவர் கோபால்சாமி நாங்கள் ரெண்டு அளவுக்குள்ள கேட்கலன்ட்டாரு வைகோ அவர் சொல்லிட்டார் நேற்று கேட்க அறிவிச்சுட்டார் அவர் சார் அது வந்து தோழமை கட்சி தலைவர்களும் கழக தலைவரும் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டிய பிரச்சனை அது அது பண்ணுவாங்க அது பேசிப்பாங்க முடிவு பண்ணுவாங்க இப்போ தலைவர் சொன்னது தான் இதுவரை இல்லை வந்தால் வரவிருப்போம்னு சொன்னார்ப்போ கேட்டேன் அந்த பேர் இது இதுவரைக்கும் அதான் அவசியம் முன்னாடி வந்து மெம்பர்ஷிப் ட்ரெயின் வந்து நம்ம ட்ரெடிஷனல் தான் பண்ணுவோம் இல்லை ஒரு ஷீட் போட்டு ஒரு இருபத்தஞ்சு பேர் இருபது பேர் இப்போ வந்து டிஜிட்டல் டெக்னாலஜி பயக்கமாக ஆமாம் சார் ஆப் ஒரு நீர் ஒரு ஆப் போட்டோம்னா உடனடியாக அந்த ஏரியா எந்த ஏரியாவில் இருக்கிறோம் அது பதிவு பண்ணால் அது வந்துடுது அது உடனே எந்த ஒரு ஆயிரம் ஓட்டுக்கு முதல் எடுக்கிறோம்னா நம்ம எந்த வீட்டில் உட்காந்துருக்கோமோ அந்த வீட்டை தட்டு அந்த வீட்டில் குடும்பத்தினுடைய மொத்த உறுப்பினர்கள் வந்துடுறான் அவங்க இசைவு தெரிவிச்சா அப்போவே அந்த அவங்களுடைய ஆதார் கார்டை இணைச்சி இணைச்சோம்னா உடனடியாக பதிவாகிடுது கையெழுத்து வாங்கி கொண்டு அதான் வேறு தனியாது தான் உங்களுக்கு இல்லையா அதே ஒரு மாவட்டம் முப்பத்தி நாலு வருவாய் மாவட்டத்தில் இருந்த பார்க்கலாம் நான் பார்க்குற மாதிரி ஒவ்வொரு இடத்துல ஒருத்தருக்கு எல்லாம் சொல்ற လာခဲ့လာခဲ့